கல்வியின் வளர்ச்சியே திராவிட மாடல் அரசின் சாதனை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பெருமிதம். சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசில் கல்விக்கென்று தனி முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் நூலகங்கள் திறக்கப்பட்டு வாசகர்களுக்கு உதவியாக அமைந்துள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் கோட்டுபுரத்தில் அமைக்கப்பட்ட நூலகத்திற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெயர் சூட்டப்பட்டு டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் திறக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல மதுரையிலே ஓராண்டில் நூலகம் கட்டி முடிக்கப்பட்டு டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பெயர் சூட்டப்பட்டது. இதுவரை 14 லட்சம் பொதுமக்களும் மாணவர்களும் இந்த நூலகத்தில் பயனடைந்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து கோவையிலே நூலகம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டு மிக விரைவாக பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு தந்தை பெரியார் நூலகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து திருச்சியில் கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும் என்று மகிழ்ச்சியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பேசினார்.
எப்படி கோவையிலே தந்தை பெரியார், சென்னையிலே பேரறிஞர் அண்ணா, மதுரையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பெயரில் தாங்கி நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறதோ, அதைத் தொடர்ந்து திருச்சியில் அமைய இருக்கும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை தொடங்கி மதிய உணவை அளித்து லட்சக்கணக்கான குடும்பங்களின் கல்விக் கண்களை திறந்து தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி திருச்சியிலே கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெயர் சூட்டுவதற்கான அரசாணையை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக வெளியிட வேண்டும் என்று முதலமைச்சர் முறையிலே நான் கேட்டு அமைகிறேன்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.